வணக்கம் நேயர்களே. திருச்செந்தூர் முருகன் திருவருளால் நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ கந்தசஷ்டி விரதம் இருந்துகிட்ருக்கோம். இதில் முருகப்பெருமானோட அருளில் பக்தியில் திளைச்சி அதுலேயே நம்ம மூழ்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கோம். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பாராயணம் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, கந்தர் அனுபூதி. நீங்கள் இந்த நாளில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த ஆறு நாளில் கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணுங்க. என்ன அதாவது கந்தர் அனுபூதி வந்து அதை படிக்க படிக்க நீங்கள் நல்லா உணர முடியும். அதாவது முருகப்பெருமானை உணர முடியும். இந்த கந்தர் அனுபூதி எப்படின்னா, அருணகிரிநாதர் இயற்றியது. அருணகிரிநாதர் வந்து கிளியாக இருந்து பாடினது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த நாட்டு ஒரு நாட்டில் இவர் இருந்தப்ப அரசருக்கு கண் நோய் வந்துருச்சு. அப்போ அந்த கண் நோயை போக்குறதுக்கு வந்து வானுலகத்திலிருந்து பாரிஜாத மலர் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு வைத்தியர் சொன்னதாக வந்து அங்கே உள்ள சம்பந்தாண்டான் அப்படிங்கிறவர் அவர் வந்து அருணகிரிநாதரோட புகழை வந்து விரும்பாமல் அவரை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு நினச்சவர். அவர் இந்த மாதிரி சொல்லிவிட்டு அரசர்கிட்ட வந்து வானத்தில் உள்ள பாரிஜாத மலரை கொண்டு வர்றதுன்னா அது அருணகிரியால் தான் முடியும், ஏன்னா அவருக்கு தான் கூடு விட்டு கூடு பாயிற சித்து எல்லாம் தெரியும் அப்படின்னு உடனே அரசரும் வந்து நீங்கள் எனக்காக நீங்கள் போய் விண்ணுலகத்துலேருந்து பாரிஜாத மலர் கொண்டு வர முடியுமா அப்படின்னு உடனே இவர் வந்து உடனே உங்களுக்காக நான் செய்வேன் அரசே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கூடு விட்டு கூடு பாயலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து தன்னோட உடலை கிடத்திட்டு இவர் வந்து அப்படியே கிளியாக மாதிரி அப்படியே விண்ணுலகத்துக்கு பறந்து போகிறாரு. அங்கே போய் பாரிஜாத மலரையும் பார்த்துட்றாரு. அதை பறித்து தன்னோட அலகுல எடுத்துக்கிட்டு திரும்பிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நேரத்தில் இந்த சம்பந்தாண்டான் வந்து அரசர்கிட்ட போய், அரசே உங்களுக்கு பாரிஜாத மலர் தன்னால் கொண்டு வர முடியாதுன்னு தெரிஞ்சு இந்த அருணகிரிநாதர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவரோட உடலை வந்து இப்போ நம்ம கண்டிப்பாக எரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கிளி ஆனது த கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்குல்ல, அது வந்து உடலை வந்து அடையிறதுக்கு முன்னாடி அந்த உடலை வந்து எரிச்சிட்றாங்க. உடனே அந்த கிளி வந்து பறந்து வந்து பார்க்குது, தன்னோட உடல் அங்கே இல்லை. இல்லைன்ன உடனே வந்து அப்படியே கண்மூடி ஒரு நிமிஷம் அப்படியே நினைக்கிறப்ப அந்த அருணகிரிநாதருக்கு நடந்தது என்னன்னு தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே பாரிஜாத மலர் அப்படியே வச்சுட்டு அரசர்கிட்ட அரண்மனையில் வச்சுட்டு அப்படியே பறந்து போகுது. போய் போனப்போ இவர் வந்து திருவண்ணாமலையில் அந்த கிளி கூட்டில் கோபுரத்தில் உட்காந்து வந்து முருகனை நினச்சப்ப முருகன் க தோன்றி உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆடும் பரிவேல் அணிசேலவன பாடும் பணியே பணியாய் அருள்வாய். உன்னை பாடுற பணி மட்டும்தான் எனக்கு வேணும், இதை விட எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டை ஆரம்பிக்கிறார். அதுதான் கந்தர் அனுபூதி ஐம்பத்தோரு பாடல். அந்த படிக்க படிக்க தான் தெரியும் உங்களுக்கு. முதல்ல படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தோணுனா கூட ரெண்டாவது மூணாவது நாள் படிக்கிறப்ப அதில் வந்து அழகாக ஒரு சந்தம். ஏன்னா அது வந்து அப்படியே வந்து முருகப்பெருமான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்க மாதிரி தெரியும். அழகாக அந்த அந்த சந்தம் எப்படி வரும்னா, ஆடும் பரிவேல் அணிசேலவன பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே, உல்லாச நிராகுல யோக விதச்சல்லாப வினோதனும் நீயிலையோ, எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே, வானோ புடல்வார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில்நான் மறையோ, யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே, வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைபட்டழியத் தகுமோ தகுமோ, கிளைபட்டெழுசூர் உரமும் கிரியும் தொலைபட்டுருபத் தொடுவேலவனே. இது வந்து நாலாவது பாடல். இது அப்படியே ஐம்பத்தோரு பாடல் வரும். இதில் வந்து நம்ம ரொம்ப மனசை உருக்கிற பாடல் வந்து என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுல மாணவை தீர்த்து எனையாள், கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. அது ரொம்ப அருமையான பாடல். அப்புறம் கடைசி பாடல் என்ன, இது நித்திய பாராயணமே வச்சுக்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அதாவது நீ வந்து குருவாக வந்து என் கூட இருக்கணும்ப்பா. என்னை என்னோடய ஒவ்வொரு எண்ணம் சொல் செயல் எல்லாத்துலேயும் நீ வந்து குருவாக இருக்கணும் முருகா அப்படின்னு நினச்சி வேண்டுற பாடல் இது. இந்த இப்போ ஒரு பாடல் போதும். நீங்கள் இந்த ஒரு பாடலை வந்து தினமும் காலையில் நீங்கள் சாமி முன்னாடி உட்காந்து இந்த உருவாய் அருவாய் பாடலை ஒரு மூணு தடவை சொன்னீங்கன்னா உங்கள் கூடயே இருப்பார் முருகன். உங்களுக்கு குருவாக உங்கள் கூட இருந்து நீங்கள் என்ன சொன்ன என்ன நினைக்கணும், என்ன சொல்லணும், என்ன செய்யணும் எல்லாத்தையும் உங்கள் கூட இருந்து உணர்த்துவார் அவர். இதெல்லாம் வந்து நான் சில சில விஷயங்கள் வந்து அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன். அதனால் நீங்கள் வந்து கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனை, அதாவது வெற்றி திருப்பு முனை உங்கள் கண்ணெதிர தெரியும். வாழ்த்துக்கள்.